Sir, good morning sir.
வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க.
சார், நீங்க மேனேஜர் உட்காருங்க சார், உட்காருங்க சார். நீங்க புதுசா மேனேஜரா இருந்திருக்கதா கேள்விப்பட்டேன்.
கேள்விப்பட்டீங்களா? அன்னைக்கு தான் பார்த்தோமே.
இல்லையே, நான் இப்பதான் முதல்ல பாக்குறேன். முதல்ல உங்களை நேர பார்த்து வணக்கத்தை சொல்லலாம்னு வந்தேன் சார். நான் இந்த ஆபீஸ்ல இருந்தோம்னா என் பேரு A S Sivaraman sir. Sir, இளமையா இருக்கீங்க சார், நல்லா இருக்கேன் சார்.
உட்காருங்க.
பரவாயில்ல. ஒரு சின்ன சமாச்சாரம்.
என்ன?
நாளைக்கு வருஷ பிறப்பு. வருஷா வருஷம் மேனேஜரை சாப்பாட்டு கூப்பிடுறது எனக்கு வழக்கம். சில பேர் சாப்பாட்டுக்கு வருவாங்க, சில பேரு என்ன பைத்தியக்காரன் நினைச்சிட்டு வரமாட்டாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ எனக்கு தெரியாது. காக்கா பிடிக்கிறதுக்காக நான் சொல்ல, எப்போதுமே எனக்கு இந்த ஸ்தானத்து மேல பெரிய பக்தி, விசுவாசம், மரியாதை எல்லாம். சார், பெரிய மனசு பண்ணி நாளைக்கு இந்த ஏழை வீட்டுக்கு ஒரு பொழுது சாப்பாட்டுக்கு வரணும் சார். சார் யோசிக்கிறீங்க? நீங்களும் என்ன பைத்தியக்காரன் நினைக்கிறீங்களோ?
இல்ல, நான் வரேன்,
நிச்சயம் வரணும்.
டெஃபினட்டா வரேன்.
ரொம்ப சந்தோஷம் சார். நான் வரேன்.
எஸ் சார், இந்த சிவராம் எங்கப்பா குடியிருக்காரு?
திருவல்லிக்கேணியில ஏதோ ஒரு சந்துல குடியிருக்காரு சார்.
வீட்டு அட்ரஸ் கூட சொல்லாம போயிட்டாரு. சரி சரி.
கடலை பருப்பு அரை லிட்டர், அப்புறம்
துவரம் பருப்பு ஒரு லிட்டர்.
துவரம் பருப்பு ஒரு லிட்டர் வேணுமா?
என் வீட்டுல நாலு பேர் இல்லையா?
சரிம்மா.
அப்புறம் அரிசி அஞ்சு படி, கடுகு நூறு கிராம்.
என்ன கமலா, புது வருஷம் பிறக்குதுன்னு எல்லாத்தையுமே தொடச்சி வச்சிட்டியா?
சம்பாதிக்கிற எனக்கு புரியுது, வேற வேலைக்கு சமைக்கிற கஷ்டம் உனக்கு புரிஞ்சா சரி.
எல்லாமே சேர்த்து ஐம்பது ரூபாய் ஆயிடுமேன்னு பார்த்தேன்.
ஒண்ணு செய்வோமே, நாளைக்கு எல்லாரும் பட்டினி இருந்துருவோம்.
கமலா, ஓ இங்க இருக்கீங்களா? உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்னப்பா?
நாளைக்கு நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வர போறாரு.
குச்சேலர் வீட்டுக்கு விருந்துக்கு வர போற கிருஷ்ண பரமாத்மா யாருப்பா?
அதுவா, எங்க பழைய ஆபீஸ்ல புது மேனேஜர் வந்திருக்காருல்ல, அவர்தான். நேரா போனேன். சாருன்னு என்ன, நாளைக்கு புது வருஷ பிறப்புன்னு. அதுக்கு என்ன, நீங்க எங்க வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு வரணும்னு. சரின்ட்டார்.
அவரையும் சாப்பிட்டு கூப்பிட்டீங்க?
ஆமா, வரேன்னு சொல்லிட்டாரு. சாப்பாடு பிரமாதமா இருக்கணும், இல்ல தொலைச்சு போடுவேன்.
நிஜமா சொல்றீங்களா? அவர் கண்டிப்பா வருவாராப்பா?
இவர் வார்த்தையை நம்பி என்ன சமைக்க சொல்றியா?
விருந்தாளிங்க வராங்கன்னா முகத்தை உடனே சுளிக்காத.
இல்லம்மா, சிரிச்ச முகமாவே இருக்க. ஆனா நான் பொங்கி போறதை அவரும் தின்னுட்டு போட்டோம்.
அப்போ அப்ப லிஸ்ட்ல இதையும் சேர்த்துக்கிறேன். முந்திரி பருப்பு, வெல்லம், ஏலக்காய், சேமியா.
ம், சேமியா பாயசமா? சரி.
கமலா, சமையல் ஆயிடுச்சாமா? அவர் வந்துட போறாரு.
ஆமா, அவரா அவரு பெரிய அவரு, யாரோ மேனேஜரா சாப்பிட வர போறாரா? எல்லாரும் சேர்ந்து ஏன் கழுத்தா இருக்கிறீங்க? என் சமையல் தானே, யாராவது ஒருத்தர் ஹெல்ப் இருக்கீங்களா?
அவ்வளவுதானே, நான் ஹெல்ப் பண்றேமா.
ஐயோ பாவம், ஐயோ பாவம், மஞ்சுளா அக்கா சமைக்க ஆரம்பிச்சா அந்த மேனேஜர் ஐயோ பாவம்.
அரட்டை பேச இருக்க மாட்டேன். சீக்கிரம் ஆகட்டுமா? யாரோ மேனேஜர் வர போறாருங்கிறதுக்காக சாதம் சீக்கிரம் போட்டுமா? மஞ்சுளாக்கா, அவர் வந்தாருன்னா ஹால்ல உட்கார வை, பாடம் சொல்லிக் கொடு. வாய்ப்பாடு ஒன்னு ரெண்டு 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 நாலு.
புஷ்பா, மேனேஜர் வர நேரமாச்சு, இன்னும் ரெடி ஆகல.
அதெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் வராதுக்கா. ஆம்பளைங்க சோம்பேறி, அதுலயும் கட்ட பிரம்மச்சாரி வர சொன்ன. என்ன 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 ஆச்சு?
என்ன என்ன
அங்க இருந்து ஒருத்தன் பாக்கலாம். முதல்ல கதவை சாத்தி நல்லா உண்டி கொடுக்கணும்.
புஷ்பா, ஒரு வேலை செய்றியா?
கதவை சாத்தியாச்சா? சாத்தியாச்சு.
இந்த மேனேஜர் இந்த ஊருக்கு புதுசோ என்னமோ தெரியாது, நம்ம தெருவுக்கு மட்டும் நிச்சயமா புதுசா இருப்பாரு. வீடு தெரியாம அவஸ்தைப்பட போறாரு. போய் கூட்டிட்டு வாயம்மா. புஷ்பா, நீ போறியா இல்லையா?
சரி, அவர் பேர் என்ன? யாரோ ராகவனா? ராகவன் என்ன ராகவன்? வீர ராகவனா வெறும் ராகவனா? வெறும் ராகவன் தான். வெறும் ராகவனா? திருவல்லிக்கேணியில தெருவுக்கு தெருவு ஆயிரம் ராகவன் நெளிவானே, யார போய் பிடிக்கிறது? அங்க அடையாளங்கள் ஏதாவது?
கோட்டை சுட்டு போயிட்டு இருப்பாரு.
உள்ள பனியன்
சிரிச்சு முகமா இருப்பாரு.
நல்ல வாத்தியாரம்மா. என்ன மாதிரி ஒரு அழகான பொண்ணு போயின்னா எந்த முகம் தான் சிரிக்காம இருக்கும்? விட்டாதே விட்டுடு. தெரு முறையில எவனாவது இழுத்துட்டு இருப்பான், போய் அழைச்சிட்டு வர.
புஷ்பா, மரியாதை குறைவா பேசாதடி.
சார் மன்னிக்கணும், இங்க மிஸ்டர் சிவராமன் வீடு அது?
என்ன சிவராமனா? ராயல் என்ஃபீல்ட்ல வேலை செய்யற அந்த சிவராமனா?
அவர் இல்ல சார்.
கார்பரேஷன் வேலை செய்யறாரு குடிமை வச்சுக்கிட்டு அந்த சிவராமனா?
அவர் இல்ல சார்.
அப்ப ஒண்ணு செய்யுங்க, சிவராமன் சிவராமன் கத்திக்கிட்டு சந்து வழியா போங்க, யாராவது எட்டி பாப்பா, அவன் தான் சிவராமன். ஏயா மெட்ராஸ்ல திருவல்லிக்கேணியில அதுவும் இந்த சந்துல வந்து சிவராமன் மொட்டையா கேட்டா யார் யார் சொல்லுவா? போங்கயா போங்க.
யாரு சார் தேடுறீங்க?
யாரையோ தேடுறேன், உனக்கு என்ன?
யார்கிட்டயாவது டோஸ் வாங்குறீங்களா? ஏன் சார் இப்படி கோவம் வருது?
நான்சென்ஸ்.
Sorry sir.
சாரியாவது ஜாக்கெட் ஆகுது.
நான் சாரின்னு சொல்லி வருத்தப்பட்டா சாரி ஜாக்கெட்டுன்னு ஏன் சார் பெண்கள் ட்ரெஸ் பத்தி பேசுறீங்க? உங்களுக்கு எப்பவுமே அதே நினைப்பா? உங்களுக்கு கல்யாணம் ஆச்சா?
இன்னும் ஆகல.
ஏன் ஆகல? செவ்வாய் தோஷமா? ஐயோ பாவம்.
நீயே ஒரு பொண்ணை பார்த்து கூட.
உங்களுக்கு எந்த மாதிரி பொண்ணு வேணும்?
உன்ன மாதிரி இருந்தா போதும்.
என்ன மாதிரியா? ரொம்ப ஹை கிளாஸா கேக்குறீங்க. இருந்தாலும் உங்க குவாலிபிகேஷன் சொல்லுங்க. என்ன படிப்பு?
ஏதோ காலேஜ்ல பட்டம் வாங்குற அளவுக்கு படிச்சிருக்கேன்.
பட்டம் வாங்க காலேஜுக்கு தான் போகணுமா? கடைக்கு போனா பத்தாது? வேலை ஏதாவது உண்டா இல்ல வாண்டட் காலமா?
உன்ன மாதிரி பெரியவங்க ஆசீர்வாதத்துல ஒரு கம்பெனில மேனேஜர் வேலை பார்க்கறேன்.
வேலை என்னன்னு தானே கேட்டேன். மேனேஜர்னா மேனேஜர் எங்கேயா வேலை செய்வாரா?
செய்ய மாட்டாரா?
வேலை செய்யறவர் மேனேஜரா சார்? ஹெட் கிளார்க்க கூப்பிட்டு விரட்டணும், அவர் நீட் நேரத்துல கையெழுத்து போடணும், அப்பப்ப கூச்சல் போட்டு கத்தணும், குஷன் நாற்காலியில உட்கார்ந்து சுத்தணும்.
பெரிய வாயாடியா இருக்க போல இருக்கே.
வாயாடி இன்னும் உங்களுக்கு பிடிக்காதா?
நீ வாயாடினா கொஞ்சம் பிடிக்கும்.
சிவராமனோட பொண்ணுன்னு தெரிஞ்சா இன்னும் கொஞ்சம் பிடிக்குமா?
சிவராமனா?
ஆமா மிஸ்டர் ராகவன்.
ஓ, என் பேர் உனக்கு எப்படி தெரியும்?
உங்க நெத்தியில எழுதிருக்கேன்.
வேற என்ன எழுதிருக்கு?
சிவராமன் வீட்டுக்கு ஓசி சாப்பாட்டுக்கு போறதாவும் எழுதி.
வணக்கம் சார், நான் தான் புஷ்பா, சிவராமனோட மூணாவது பொண்ணு. வாங்க வீட்டுக்கு போலாம். கொஞ்சம் கொஞ்சம் வலதுகார உள்ள வச்சு வாங்க.
ஏன்
யார் கண்டா மூணு அழகான பெண்களை அழைச்சி வச்சிருக்கிற கிளி கூண்டு கூண்டுல எந்த விஷயமும் நீங்க சிக்கலாமே.
ஏன் ஒரே ஒட்டடையா இருக்கு?
ஏன்னா எப்படி இப்படி தட்டினாலே கூரையில இருந்து கார விழுறது, ஒட்டடைய தட்டினா கூரையே விழுந்துரும்.
உங்க வீட்டுல எவ்வளவு பேர் இருக்கீங்க?
எங்களை தவிர ரெண்டு பூனை, ஒரு டஜன் எலி, மூணு நாலு குருவி, ஏழு எட்டு பல்லி, ஒண்ணு ரெண்டு தேடு. இவங்களுக்கு வேலை கிடையாது.
வாடகை எவ்வளவு?
தொண்ணூத்தி எட்டு ரூபாய் சொச்சம்.
அதுல தொண்ணூத்தி எட்டு ரூபாய் சொச்சம்.
வாடகை ஒரே அடியா நூறு ரூபான்னு சொன்னா மலப்பா இருக்குமே வீட்டுக்கார மூளை. எப்படி?
வாங்க வாங்க வாங்க.
வணக்கம்.
இதான் சார் எங்க அக்கா, மூத்த அக்கா.
அவருக்கு எல்லாம் தெரியும், சும்மா இரு.
சொல்லி முடிச்சிடுறேன். மஞ்சுளா அலைஸ் மஞ்சு வாத்தியாரம்மா. அவன் உண்டு, கூறு பசங்க உண்டு, காம்பினேஷன் நோட் புக் உண்டு.
ஆமா, உங்க அப்பா எங்க?
மாடியில இருக்க.
மாடியிலையா?
அதோ
ஓ, good morning sir. Sir good morning.
அப்பா அப்பா, மேனேஜர் வந்திருக்காரு.
மாடின்னு சொன்னேனே, அதான் அதாவது மோன நிலை. அப்படி மேலேயே சஞ்சரிச்சுக்கிட்டு இருப்பாரு. புஷ்பா, இந்த வீட்டுல இருக்கிற இன்னொரு குணச்சித்திரத்தை நீங்க கண்டிப்பா சந்திச்சாகணும். இதுதான் சமையல் அறை. இதோ அக்கா நம்பர் டூ கமலா.
வணக்கம்.
கும்பிட்டாங்க, குறைஞ்சா போயிடும். வணக்கம். பயப்படாதீங்க, குணச்சித்திரம் சொல்லவா? ஆனா sir excellent cook but bad host. விருந்தாளிங்க வராங்கன்னு தெரிஞ்சா போதும், கடுகு மாதிரி வெடிப்பா. ஏன்னா சமைக்கணும் பாருங்க. சமையல்காரி மட்டும் இல்ல சார், ரசம் சமைப்பா.
ஓ, வேற என்ன செய்யறதா உத்தேசம்?
இப்போதைக்கு என் மென்னிய முறிக்கலான்னு உத்தேசம். முடிஞ்ச கோட்டை பாருங்க, பாத்தீங்களா கூட்டத்தை எல்லாம் உங்க விசிறிகள் போதுமா. வேடிக்கை வேடிக்கை அவரையா பாத்துக்கிட்டு என்ன பெரிய சினிமா ஹீரோ இவரு? பாவம் சாப்பிட வந்திருக்காரு, அவரையே சாப்பிடுவீங்க போலுக்க. ஆனா எங்க வீட்டுக்கு நீங்க ஹீரோ தான் சார்.
சார் எப்ப சார் வந்தீங்க? நான் பார்க்கவே இல்லையே சார். ஏன் மச்சு அவர் வந்தோன்னு சொல்ல சொல்லல, ஏன் சொல்லல? சார் பெரிய மனசு பண்ணி என் வீட்டுக்கு வந்திருக்கீங்க சார், எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார்.
எப்படித்தான் இந்த வீட்டை குடியிருக்கிறீங்களோ? எல்லா இடங்களும் இருக்கு.
அடிக்கடி ட்ரெயின்ல போய் பழக்கப்படுத்திட்டு இருக்குமே.
நீ என்டர்டெயினா மட்டும் இல்ல, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா பேசுறேன்.
சார் உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார். ஏன்னா என் பேச்ச நீங்க தான் ரொம்ப ரசிக்கிறீங்க.
இந்த வீட்டுல நான் ரசிச்சது உன் பேச்சு மட்டும் இல்ல, இன்னும் எத்தனையோ இருக்கு.
எது சொல்றீங்க? ஏன் சொல்றீங்க சார்?
இல்ல, பொதுவா சொன்னேன்.
பாயசத்தை ஒரு பிடி பிடிக்கிறது.
எப்படி சார் பாயசம்?
சாப்பிடுறது உடனே உடனே பேசிட்டு இருக்க கூடாது. குறையா.
குறை ஏறுதோ இல்லையோ, கமலாக்கா சமையல இருக்கிற சோறு தெரியாது.
சொல்லணும், அவங்க சமையலுக்கு என்ன கொடுத்து வச்சிருக்கணும். ஆண் பிள்ளைங்க மனசை கவர்ற அழகு சமையல் அழகுதான்னு எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க.
மேனேஜர் சார், என்ன மேனேஜர் சார் மேனேஜர் சார் நல்லாவே இல்லையே. உங்களுக்கு ஏதாவது பேர் வைக்கணுமே. யாரை பார்த்தாலும் பேர் வைக்கிறது என் ஸ்பெஷாலிட்டி. உள்ள கத்திரிக்காய் ஒட்டை ஜீவிக்கு கொத்த வராங்க.
ஐயோ, அப்ப எனக்கு என்ன பேரு?
அது நீங்க போனதுக்கு அப்புறம் தான் டிசைட் பண்ணேன்.
முந்திரி கொட்டை உடனே கொட்டாத. அவருக்கு என்ன ஹீரோ மாதிரி இருக்காரு.
ஹீரோ சார் நீங்க. சரி, அதே வச்சுப்போம். கொஞ்சம் கொஞ்சமா பாயசத்துல தலைமுடி யாரோடது? இவ்வளவு நீளமா இருக்க. கமலாக்காதுதான், மஞ்சுளாக்காதான் சவரி கேட்டாச்சே.
சரி சரி போதும்.
ஒண்ணு தெரியுமா உங்களுக்கு? விருந்தாளிங்க சாப்பாட்டுல முடி இருந்தா உறவு நீடிக்கும்னு சொல்லுவாங்க.
பாத்தீங்களா பாத்தீங்களா, எங்க வீட்டு ஹீரோன்னு சொன்னேன் அப்பவே. ஹீரோ இருந்தா யாரா?
இருங்க, இன்னொரு டம்ளர் இந்த பாயசம் கொண்டாரு.
பரவாயில்ல, போதும்.
பரவாயில்ல சாப்பிடுங்க. இந்தாங்க, நீ வேற கொண்டா.
வேண்டாங்க, போதும்.
இல்ல ஹீரோனே சாப்பிட்டு சாப்பிடணும்.
சொன்ன கேளுங்க.
என்ன கொஞ்சம் பாயசம் சாப்பிடுறது அதுக்குள்ள என்ன சார்?
ஏற்கனவே சமைச்சு சொன்னா கேளுங்க.
என்ன கமலா இது, பாயசத்துல முடி இருந்தது, கவனமா சமைக்க வேண்டாம். ரொம்ப கேர்லெஸ்.
இப்ப என்ன ஆயிடுச்சுப்பா?
வேற என்ன ஆகணும்ன்ற?
பெண்கள் இருக்கிற வீட்டுல இதெல்லாம் சகஜம் தானே, யார் வீட்டுல நடக்கல?
விருந்தாளிங்க வரும்போது இப்படி ஆகணுமான்ற.
இப்ப என்ன சொல்ற நீ? வேணுமே நானே அதுல எடுத்து போட்டேன்னு சொல்றியா? வேணும்னா வேற டம்ளர்ல கொண்டு போய் கூட.
சரி சரி சரி, கத்தாத.
என்னமோ பெருசா அலட்டிக்கிறா. என்ன பெரிய மந்திரி அவரு, இல்ல பெரிய மன்மதனா? அதை எடுத்து இருந்துட்டு சாப்பிட வேண்டியதானே.
போயிட்டு வரேன்.
என்ன ஹீரோ, நேரா வீட்டுக்கு தானா இல்ல சாயந்தரம் டிஃபன் வேற எங்கேயாவதா? பஸ் ஸ்டாப் வரைக்கும் வரணுமா இல்ல இங்கேயே டாடா சொல்லிடுவா?
தாத்தா,
டாடா.
உங்களுக்கெல்லாம் எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியலங்க. வரேன்.